அதாவது தளபதி விஜய்க்கு நிறைய முன்னணி இயக்குநர்கள் கதை சொல்லியிருக்காங்க. அதில் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கறது வெற்றிமாறன் அவருக்கு சொன்ன கதை. நிச்சயமாக வெற்றிமாறன் ஒரு கிளாஸான ஹீரோ, நம்ம தளபதி vijay ஒரு மாசான ஹீரோ. ஸோ ரெண்டு பேரும் இணைந்தாங்கன்னா அந்த படம் வேற லெவலில் தாறுமாறான ஒரு படமாக இருக்கும். குறிப்பாக தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல படம் கிடைக்கும், வசூல் ரீதியாகவும் அந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமையும் அப்படிங்கிறது தான். இதே மாதிரி தான் இன்னும் சில இயக்குநர்கள் விஜயை சந்தித்து கதை சொல்லியிருக்காங்க. ஆனால் சில காரணங்களால் பார்த்தீங்கன்னா அந்த படம் இன்னும் உருவாக்கப்படாமலே இருக்குது. பா ரஞ்சித், மாரி செல்வராஜ், கார்த்திக் சுப்புராஜ், இன்னும் நிறைய இயக்குநர்கள் பார்த்தீங்கன்னா vijay கதை சொல்லியிருக்காங்க. அந்த வரிசையில் தான் நம்ம pradeep ranganathanும் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு கதை சொல்லியிருக்காரு. ஏற்கனவே சுதா கொங்கரா அவர்கள் சில வருடங்களுக்கு முன்னாடி vijay வந்து கதை சொன்னாங்க. பட் சில காரணங்களால் அது பண்ணலை. ஆனால் சுதா கொங்கராவுக்கு அடுத்தது கதை சொன்னவர் தான் pradeep ranganathan. ஏன்னா அவர் இயக்கிய கோமாளி சூப்பர் ஹிட், அவர் இயக்கி நடித்த love today bumper hit. So love டுடேக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா விஜயை சந்தித்து கதை சொல்லும் வாய்ப்பு கிடச்சிருக்குது. ஆனால் அதற்கு முன்னாடியே அவர் கதை சொல்லி ஓகே பண்ணி வச்சிருந்தார் விஜயை. ஏன்னா கோமாளி ஹிட்டு கொடுத்ததுமே விஜயை இயக்கணும் அப்படிங்கிற ஆசையில் தான் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையை ரெடி பண்ணி விஜய்க்கு கதை சொல்லியிருந்தாராம். அந்த ஒன்லைன் கேட்டது விஜய்க்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சான். ஸோ இதை டெவலப் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு அனுப்ப, அந்த டைம் லாக்டவுன் வர, அந்த டைமில் நாமளே ஏன் ஹீரோவை நடிக்கக்கூடாது அப்படின்னு தான் லவ் டுடே நடித்தார். Love today bumper hit. So அதுக்கப்புறம் ஏஜிஎஸ் மூலம் விஜய்க்கு கதை சொல்லுங்கன்னு அனுப்புனா நம்ம பிரதீப்புக்கு ஒரு தயக்கம். இப்போ நமக்குன்னு ஒரு மார்க்கெட் வந்துருச்சு ஹீரோவா, ஸோ ஹீரோவாகவே நம்ம ட்ராவல் பண்ணுமே அப்படின்னு சொல்லி விஜயை அவர் இயக்க மறுத்துட்டாரு. அதனால தான் dragon படத்தில் நடிக்க ஆரம்பித்தார், விக்னேஷனோட லைக் படத்தில் நடிக்க ஆரம்பித்தார். சரி, இப்போ விஜய்க்கு சொன்னாரே, விஜய்க்கு பண்ணி வச்சாரே அந்த science fiction mass action hero கதை, அந்த கதை பண்ணுவாரா என்னதான் ஆச்சு அப்படின்னா அதற்கும் pradeep பதில் சொல்கிறாரு. அந்த கதையை நானே பண்ண போகிறேன், எனது விஜயோட கதையில் நீங்களா அப்படின்னு யாரும் அதிர்ச்சியாக ஆக வேணாம். இப்போ பண்ண மாட்டேன், என்னுடைய 40வது வயதில் நான் பண்ணுவேன். அதற்கு முன்னாடி நிச்சயமாக தகுதியான பல வெற்றி படங்களை கொடுத்துட்டு அந்த கேரக்டருக்கு தகுதிப்படுத்திட்டு தான் நான் அதில் நடிப்பேன். அதுக்கு முன்னாடி அந்த கதையை நான் கை வைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். தளபதி விஜய்க்கு உருவாக்கிய கதையில் pradeep அதுவும் 40 வயதில் நடிக்கிறார் அப்படிங்கும்போது இதுவே ஒரு தெளிவான பதிலாக இருக்குது. ஸோ படமும் தெளிவாக தான் இருக்கும்னு நம்ம உறுதியாக நம்புவோம்.